மனிதனுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் கட்டுகள் வருகிறது? முதலாவதாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கிற பொழுது அங்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம் வாசிக்கலாம் ஒருவர். நீதிமொழிகள் 5:22. துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்துக் கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்துக் கொள்ளும், பாவ கயிறுகளால் கட்டப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கயிறு என்று சொல்லி இந்த வார்த்தையை நான் தியானிக்கிற பொழுது ஆண்டவர் எனக்கு சில கயிறுகளை குறித்து ஞாபகப்படுத்தினார். சமுதாயத்தில் நம்முடைய இந்திய தேச கலாச்சாரத்தின்படி பல மக்கள் திருமணம் செய்கிற பொழுது தாலி கயிறு கட்டுகிற காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம். வசதி உள்ளவர்கள் அல்லது சிலர் தங்கத்திலே அதை போட்டுக் கொள்வார்கள். ஆனால் பல மக்கள் தாலி கயிறுகளை போட்டு அதற்கு மிகுந்த மரியாதையை கொடுக்கிற பழக்கம் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த தாலி கயிறு ஒரு மேன்மை உள்ளது. ஆனால் கழுத்திலே கிடக்கிற போது கண்களுக்கு பார்க்கக்கூடிய விதத்திலே அந்த கயிறு இருக்கும். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற பாவ கயிறுகளால் கட்டப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த கயிறு கண்ணுக்கு தெரியாது. கயிறுல பல கயிறுகள் இருக்கிறது. நம்மத்தில் இருக்கிற மரியாதைக்குரிய போதகர் ஐயா அவங்க இடுப்புலேயே ஒரு கயிறு இருக்கிறது. அந்த கயிறை அவங்க தான் கட்ட முடியும், எங்களை போன்ற ஆட்கள்லாம் கட்ட முடியாது. அது ஒரு அதிகாரத்தின் கயிறு. தேவ தாசர், தேவ ஊழியர், சபைக்கு பொறுப்பாயிருந்து திருச்சபை நடத்துகிற ஒரு மேய்ப்பர் என்ற அதிகாரத்தை அந்த கயிறின் மூலமாய் சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமானவர்களே, அப்படி பல கயிறுகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் மனிதன் தன் வாழ்க்கையில இந்த அக்கிரம கட்டுகள் அல்லது சாப கட்டுகள், பல்வேறு கட்டுகள் தன் வாழ்க்கையில வந்து நிம்மதி இல்லாமல் தவிக்கிற பொழுது, அல்லது ஏதோ ஒரு ஆவி என்னை வந்து அமுக்குகிறது, அல்லது நான் செய்கிறதெல்லாம் ஒரு ராசி வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும் என்பதற்காக மனிதன் கைகளிலே அல்லது தன்னுடைய சரீரத்திலே கயிறுகளை கட்டி கொள்கிற பழக்கத்தை இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அப்படி வெளிப்படையாய் தெரியக்கூடிய அந்த சரீரத்திலே கட்டிக்கொள்ளக்கூடிய கயிறு மனிதனுக்கு விடுதலையை தர முடியாது. நமக்காக விடுதலையை கொடுக்கும்படி ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, யோவான் 18ஆம் அதிகாரம் 12, 24 இந்த வசனங்களை வாசித்து பார்த்தால் இயேசு கட்டப்பட்டவராய் அவர் சிலுவைக்கு கொண்டு போகப்படுகிறார். அவர் கட்டப்பட்டார். ஏன்? மனிதனுடைய வாழ்வில் உள்ள கட்டுகளை அறுத்து அவனுக்கு விடுதலை கொடுக்க இயேசு கட்டப்பட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆகவே பிரியமானவர்களே, கைகளிலே கட்டியிருக்கிற கயிறு நம்மை விடுதலையாக்காது.
சரீரத்தில் கட்டியிருக்கிற இப்படிப்பட்ட கயிறுகள் நமக்கு விடுதலை ஆக்காது. இதெல்லாம் பார்வைக்கு ஏதோ நல்லது நடக்கிறது போல அந்த கயிறுகள் மூலமாய் மனிதன் நம்புகிறான். ஆனால் மனிதன் தெரியாத விதத்தில் ஒரு கயிறு இருக்கிறது, அதுதான் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். அந்த பாவ கயிறு ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பது அவனுக்கே தெரியாது. அது இந்த மாம்ச கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் பைபிள் சொல்லுகிறது, பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். அந்த பாவ கயிறை அறிந்து அதை அறுத்து மனிதனுக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இயேசு சிலுவையிலே ஜீவனை கொடுத்தார். கரம் வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. பிரியமானவர்களே, இந்த பாவ கயிறு ஒருவனை கட்டி இருக்கிறது என்பது எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? அவன் வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது, அவன் வாழ்க்கையிலே சமாதானம் இருக்காது, மனதிலே பயம் இருக்கும், கலக்கம் இருக்கும். அவன் வாழ்க்கையில பாவத்தில் இருந்து விடுதலை பெற்று ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற விருப்பம் என்ன இருந்தாலும் அதை செய்ய முடியாது. அவன் பாவத்திற்கு அடிமைப்பட்டவனாய் இருப்பான். அது நிமித்தமாய் நான் குடிக்க கூடாதுன்னு நினைப்பான், ஆனா குடிக்காம இருக்க முடியாது. நான் விபச்சாரம் வேசித்தன பாவங்களை செய்யக்கூடாதுன்னு நினைப்பான், செய்யாம இருக்க முடியாது. காரணம் என்ன? அவனை அறியாமல் இந்த பாவ கயிறு அவனை கட்டி இருக்கிறது. அந்த கயிறு அவன் ஆத்மாவை கட்டி இருக்கிறதுனால தான் அவன் எதையும் விடணும்னு நினைச்சாலும் விட முடியல. அதான் பாவ கயிறு அவனுடைய அக்கிரமங்களே அவனை பிடித்துக் கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி அந்த பாவ கயிறு ஒருவனை கட்டி இருக்கிற பொழுது அவன் பாவத்துக்கு அடிமையாய் மாறிவிடுகிறான். பாவத்துக்கு அடிமையாய் மாறிவிடுகிறான். இப்ப மிருக ஜீவன்களை பாருங்க. ஒரு காளை மாடு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த காளை மாடு வண்டியில பூட்டி அதுக்கு கயிறு போட்டு அந்த கயிறை தன்னுடைய கரத்தில் வைத்துக்கொண்டு அந்த மாட்டை மனிதன் எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறானோ, ரைட்ல திரும்பினா சுண்டிர வலது பக்கம் உள்ள காலை இழு, வலது பக்கம் திரும்பும். இடது பக்கம் திரும்பணுமா அந்த காலை கயிறை இழு, இடது பக்கம் திரும்பும். அந்த காலை வேகமா போகணுமா அதை வந்து அடித்து அந்த வாளை கிள்ளி விட்டு வேகமா போ. ஆனா கயிறு கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த மாடு அந்த கயிறின் மூலமாய் இந்த மனிதன் என்ன நினைக்கிறானோ அதன்படி அதை அடிமைப்படுத்துவது போல, எந்த மனுஷன் பாவ கயிறுல கட்டப்பட்டிருக்கிறானோ அந்த பாவம் அவனை கண்ட்ரோல் பண்ணி நடத்தும். அந்த பாவம் என்ன நினைக்கிறதோ அதன்படி உன்னுடைய வாழ்க்கை போய்விடும். அதனால ஒரு நேரம் வரும்போது வாழ்க்கையில மனம் வெறுத்து, ஐயோ எனக்கு நிம்மதி இல்லையே, ஐயோ நான் பாவத்தில் சிக்கி கொண்டேனே, ஐயோ எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, நான் விட நினைச்சாலும் விட முடியலையே என்று எத்தனையோ பாவத்திலே மனிதன் சிக்கி இருக்கிறான், கட்டப்பட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட கட்டுகளை அறுக்கிறவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்ம மத்தியிலே வந்திருக்கிறார். கைவைத்தி அல்லேலூயா சொல்லுங்க.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்க வாழ்க்கை யோசித்து பாருங்க. இப்படி நீங்கள் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறீர்களா? பாவ கட்டுகளிலே சிக்கி இருக்கிறீர்களா? விடணும்னு நினைக்க விட முடியல பிரதர் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஒரு விடுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கட்டப்பட்டவர்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். யோபினுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து பார்த்தால், மீறுதல் ஒரு கட்டு போல கட்டப்பட்டிருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. மீறுதல், ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் செய்த முதல் பாவம் மீறுதல். புசிக்காதே என்று சொன்ன கட்டளையை மீறினான். மற்ற பாவத்துக்குள்ளே அவன் விழுந்து போனான். விளைவு வேதனை, சாபம், துன்பம், வருத்தம் அத்தனைக்கும் காரணமாகி போனான். எனக்கன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாவ கயிறுகளால் கட்டப்படுகிறவன் பல மீறுதலுக்கு ஆளாக்கப்படுகிறான். இந்த ராத்திரியில நீங்கள் அப்படி பாவ கயிறில் கட்டப்பட்டு உங்க கண்ட்ரோலை இழந்து பாவம் உங்களை அடிமைப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தர் விடுதலை செய்ய போகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதற்குத்தான் இயேசு கட்டுண்டவராய் அவர் சிலுவைக்கு போனார். ஆனால் அதே ஆண்டவர் அப்போஸ்தலர் 2:24 படி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மரணத்தை ஜெயித்து அவர் உயிரோடு கூட எழுப்பப்பட்ட பொழுது அந்த கட்டுகள் எல்லாம் அறுத்து போட்டார். மரணத்தின் கட்டுகள் அறுக்கப்பட்டது, பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டது, எல்லா கட்டுகளை அறுத்து இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இயேசு உயிர்த்தெழுதல் மூலமாய் வெற்றி சிறந்தார். இதுதான் நற்செய்தி. ஆமென் சொல்லுங்களேன். That is a gospel. இதாங்க நற்செய்தி. செய்தி என்பது என்ன? இந்த உலகத்திலே நடக்கிற சம்பவங்களை செய்தியாக செய்தி சேனல்கள் மனிதர்கள் மூலமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதை ஆங்கிலத்தில் நியூஸ் என்று ஆங்கிலேயர்கள் பெயர் வைத்தார்கள். ஏன் நியூஸ் வைத்தாங்க? நான்கு திசை, நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத். அதனுடைய முதல் எழுத்தை எடுத்து வச்சுதான் நான்கு திசையில நடக்கிற காரியங்களை நியூஸ் என்று பெயர் வைத்தான். அது நியூஸ். ஆனா நற்செய்தி என்பது குட் நியூஸ். அதான் காஸ்பல் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பொருள் என்ன? இந்த உலகத்திலே நடக்கிறவைகளை சொல்கிறது அல்ல நற்செய்தி. உன் வாழ்க்கையில ஆத்மீக பிரகாரம் நீ எந்த நிலையில இருக்கிற அதை வெளிப்படுத்தி அந்த ஆத்மீக கட்டுகளிலிருந்து விடுதலை செய்து நரகத்தின் தண்டையிலிருந்து விடுதலை கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நம்மை கொண்டு செல்லக்கூடிய சத்தியத்தை சொல்கிற செய்தி தான் நற்செய்தி என்று அழைக்கப்படுகிறது. கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அந்த நற்செய்தி கிறிஸ்டியானிட்டியில தான் இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கலாம். இயேசு மரித்தார், உயிரோடு எழுந்தார் என்ற செய்தி கிறிஸ்தவத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அந்த இயேசு உங்களுக்கு பாவக்கட்டிலிருந்து விடுதலை தருவார். முதலாவது காரியம், எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு விடுதலை தருகிறவர் பாவக்கட்டிலிருந்து. இரண்டாவதாக ஆண்டவர் நமக்கு என்ன கட்டிலிருந்து விடுதலை தருகிறார்? லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 16.